திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கலர்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கலர்களையும் முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலம் திருமாந்துறை என்பது. இது வந்து காவிரி வடகரையில இருக்குது. திருச்சிக்கு பக்கத்துல இருக்கு, லால்குடி அதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால இதுக்கு பேரு வடகரை மாந்துறை அப்படின்னு சொல்லப்படுது. திருமங்கலக்குடிக்கு பக்கத்துலயும் மாந்துறைன்னு ஒரு தலம் இருக்கு. அது தென்கரை மாந்துறை அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து வைப்பு தலம். சரி, சூரியன், சந்திரன், இந்திரன், மிருகண்டு முனிவர் எல்லோரும் வழிபட்ட தலம். தாயை இழந்த மான்குட்டிக்காக இறைவனே தாயாக மாறியதாக வரலாறு. சரி, சுவாமியுடைய திருநாமம் ஆம்பிரவனேஸ்வரர், சுத்தரத்னேஸ்வரர், மிருகண்டீஸ்வரர், ஆதிரத்னேஸ்வரர் என்பது. அம்பாளுக்கு அழகம்மை, பாலாம்பிகை என்ற திருநாமங்கள். தல விருட்சம் வந்து ஆம்ரம் என்று சொல்லக்கூடிய மாமரம். தீர்த்தம் வந்து காயத்ரி நதி. இந்த தலத்துக்கு ஆம்ரணம், பிரம்மானந்தபுரம், மிருகண்டீஸ்வரபுரம் அப்படிங்கிற பெயர்களும் இருக்கு. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. அருணகிரிநாதரும் பாடியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, அப்புறம் கோபுரத்துக்கு முன்னால காவல் தெய்வம்லாம் இருக்கு. அதெல்லாம் கடந்து உள்ள போனா தல விருட்சம், விநாயகர், முருகன், கோஷ்டமூர்த்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தால அந்த நால்வர்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைத்தடி ஏந்தி நிற்கின்றார். அடுத்து வாயிலை கடந்து சென்றால் மிருகண்டு முனிவர் இறைவனை வழிபடும் சித்திரங்களை கண்டு மகிழலாம். நுழைவு வாயிலின் மேலே இறைவன் மான்குட்டிக்கு தாயாக வந்த வரலாறு சுதை சிற்பமாக இருக்கு, அதையும் காணலாம். சுவாமி சன்னதி கிழக்கு நோக்கி இருக்கு, அம்பாள் தெற்கு நோக்கி காட்சி தர்றா. உற்சவ மூர்த்தங்கள்லாம் சுவாமி சன்னதியில இருக்குது. சரி, அதற்கு அடுத்தால ஆடி வெள்ளி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், அப்புறம் வந்து திருவாதிரை, சிவராத்திரி போன்ற விழாக்கள்லாம் நடைபெறுது. பங்குனி மாசம் 3 நாள் சூரிய ஒளி வந்து சுவாமி மேல படுது அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
சரி, ஆக அந்த தலத்தோட தன்மைகளை நாம் இந்த அளவிலே பார்த்து கொண்டு, ஆமா, இது வந்து மருத வானவரும், அதாவது மருத்துக்களும் கண்ணுவ முனிவரும் பூசித்து பேறு பெற்றார்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆம்பரவனம்னா மாமரங்கள் உள்ள காடு அப்படிங்கிறது பேரு. சரி, ஆக இந்த அளவில இதை பற்றி சிந்தித்துக் கொண்டு இப்போது பதிகத்தை பார்க்கலாம். வரலாறு என்ன சொல்கிறது என்றால், சைவ முதல் மறையோர் அன்பிலாந்துறை முன்னவனை தொழுது பதியும் பணிந்து வடகரை மாந்துறை அணைந்தார். அப்போ அதாவது ஞானசம்பந்த பெருமான் வலம் செய்து உள் பூக்கு தாழ்ந்து பருதிமதி மருத்துக்கள் தொழுது வழிபாடு செய்ய நின்ற நிலையை சிறப்பித்து பாடி அருளியது இந்த திருப்பதிகம் என்பது சொல்லப்படுகிறது. சரி, இப்போ முதல் பாடல். செம்பொனார் தரு வேங்கையும் ஞாழலும் செருந்தி செண்பகம் ஆனை கொம்பும் ஆரமும் மாதவி சுரபுனை குறுந்தலர் பரந்து உந்தி அம்பொன் நேர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரைகின்ற எம்பிரான் இமையோர் தொழு பைங்கழல் ஏத்துதல் செய்வோமே என்பது பாடல். சரி, இப்போ பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். சரி, அதாவது முதல்ல என்னது அப்படின்னு பார்த்தா வேங்கை இல்லையா, வேங்கை மரம். அது வந்து செம்பொனார்னு ஏன் சொல்லிருக்கோம்னா அதுல உள்ள பூ வந்து பொன்னிறத்துல இருக்குமா. அதுக்கு அடுத்தால ஞாழல், அது நமக்கு தெரியும், புலிநகை கொன்றை. அதுக்கப்புறம் செருந்தி, அது திருநெல்வேலிக்கெல்லாம் கூட தல வருஷம் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரைன்னு படிச்சிருக்கோம். அதற்கு அடுத்தாற் போல செண்பக மலர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுக்கு அடுத்தால ஆனை கொம்பு இல்லையா, சந்தன மரம், மாதவி மலர், சுரபுன்னை, குருந்த மலர் இல்லையா, இத்தனையும் உந்தி வருதான் எதுல, காவிரியில. அந்த வடகரையில இருக்கக்கூடிய அப்படி அந்த காவிரி வெள்ளத்துல இத்தனை புஷ்பங்களும் வருது இல்லையா, அந்த தலத்துல, அந்த மாந்துறைங்கிற தலத்துல உறைந்து இருக்கக்கூடிய எம்பிரானின் இமையோர் வணங்கும் திருவடிகள், சுவாமியுடைய திருவடிகளை இமையோரும் வணங்குகிறார்கள். அதை அந்த திருவடிகளை நாம் பாடி வழிபடுவோம், ஏத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார்.
எல்லாமே அந்த நீர்ல உந்தி தள்ளப்பட்டு வருது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனை கொம்பும் ஆரமும்னு வருது இல்லையா, அது வந்து சந்தனத்தை குறிக்கும். பொன்னே வரு காவிரி, அதுக்குதான் அந்த நதிக்கு பொன்னின்னு ஒரு பேர் உண்டு இல்லையா, அதை இந்த இடத்துல நம்ம நினைத்து பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போது இரண்டாவது பாடல். விழவு தேனோடு சாதியின் பழங்களும் வேய்மணி நிறந்துந்தி அளவி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை துழவமான் மகன் ஐங்கனை காமனை சுட விழித்தவன் நெற்றி அழக வாழ்நுதல் அறிவை தன் பங்கனை அன்றி மற்ற அறியோமே இல்லையா. முதல்ல என்ன சொல்லியாச்சு? பயன் தரக்கூடிய விழவு அப்படிங்கிறது விழா மரத்தை குறிக்குது. அதாவது பஞ்ச வில்வத்துல ஒன்று. அந்த சுவாமிக்கு வந்து 5 வகையான இலைகள். வில்வம் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்புறம் நொச்சி, அதுல வெண்ணொச்சி கருநொச்சின்னு 2 இருக்கு. அப்புறம் கிழுவை, மாவிலங்கை, அப்புறம் விழா. இந்த ஐந்தும் பஞ்ச வில்வம் என்று சொல்லப்படும். ஆகையால் அந்த விழா மரம் அங்கே இருக்கிறது. அது வந்து நல்ல தேன்லாம் இருக்கு மரங்கள்ல பூக்கள்ல இல்லையா. அதுக்கப்புறம் நல்ல பழங்களும் இருக்கு. அதுக்கு அடுத்தால வேய்மணி இல்லையா. வேய்மணின்னா மூங்கில் முத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 இடங்கள்ல விளையும். அதுல மூங்கிலும் ஒண்ணு. அந்த வேய்மணிங்கிறது மூங்கில்ல உருவான முத்து. நிறந்து உந்தி அளவி இல்லையா, இது எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு வருது, உந்தி தள்ளிட்டு வருது காவிரி. அந்த வடகரையில இருக்கக்கூடிய மாந்துறையில மால் மகன் இல்லையா, துளவம் மால் மகன் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. துளவம் அப்படிங்கிறது துளசி, துளாய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த துளசி அணிந்த திருமாலுக்கு மகனான காமனை, அதாவது மன்மதனை அப்படி கண்ணாலேயே எரிச்சிட்டாரு. விழிச்சு அந்த கனல் விழியால் எரித்து அற்புதம் செய்த அந்த பெருமானை அறிவை தான் பங்கன், அதான் அம்பிகை பாகன், அவரை தவிர வேறு ஒன்றையும் அறியேனே, மற்ற நான் அறியேன் மறுமாற்றம் இல்லையா அப்படின்னு சொன்ன மாதிரி வேற எதுவுமே எனக்கு தெரியாது சுவாமிதான். மற்ற பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்வாரு. மணிவாசக பெருமான் சொல்லும் போது மற்ற நான் பற்றிலேன் கண்டாய், பற்று நான் மற்றிலேன் கண்டாய்ன்னு ஒவ்வொரு பாடலையும் மாத்தி மாத்தி சொல்லுவார். அதாவது மற்ற பற்றும் இல்லை, பற்றுல மற்றும் இல்லை, எதுவுமே இல்லை, ஒன்னை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லுவார்.
சரி, அழக வாணுதல், அழகம்னா கூந்தல் இல்லையா? அதனால அழகான கூந்தலை உடைய அம்மை, அந்த அம்மையை ஒரு பாகத்தில் உடைய இறைவன் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, அப்போ நம்ம அவரை தவிர மற்ற அறியோங்கிறத சைவர்கள் எந்த காலத்திலையும் மறக்கவே கூடாது. அவரை தவிர வேற யாரையும் அறியவில்லை அப்படின்னு 2, 3, 4, 3 பாடல்களையுமே சொல்லியிருக்கார். சரி, இனி மூன்றாம் பாடலை பார்க்கலாம். கோடு தேன் சொறி குன்றிடை பூகமும் கூந்தலின் குலைவாரி ஓடு நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரை நம்பன் வாடினார் தலையில் பள்ளி கொள்பவன் வானவர் மகிழ்ந்தேத்தும் கேடிலாமணியை தொழலல்லது கெழுமுதல் அறியோமே அப்படிங்கிறது பாடல். சரி, அடுத்த இதுல இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, தேன் சொரியும் அந்த குன்றில் தோன்றி என்ன மரம், பூகம் அப்படிங்கிறது கமுகு மரத்தை குறிக்கிறது. அந்த மாதிரி அதுவும் அடுத்தால கூந்தலின் குலைவாரி இல்லையா, அந்த மரங்களோட இலைகளை எல்லாம் வாரி வரக்கூடிய காவிரி வடகரையின் மாந்துறையில் இருக்கக்கூடிய நம்பன், நம்புவதற்கு உரியவன் இல்லையா, அந்த பெருமான் வாடினார் தலைங்கிறது பிரம்ம கபாலத்தை குறிக்குது. அதுல பள்ளி கொள்பவர். சரியா? அதற்கு அது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அதையும் சொல்லிட்டு அதுக்கு அடுத்தால என்ன சொல்றாரு, வானவர் மகிழ்ந்தேத்தும் கேடிலா மணி இல்லையா? இந்த தலத்துல இறைவனுக்கு மாந்துறை மணி அப்படின்னு முன்பு ஒரு பேர் இருந்திருக்கு. அதனால கேடிலா மணியை தொழல் அல்லது அவரை வணங்குவதை தவிர வேற பொருத்தமான செயலே கிடையாது. நான் அறியக்கூடிய பொருத்தமான செயல் எதுன்னா மாந்துறையில இருக்கக்கூடிய பெருமானை வணங்குவதுதான் என்று மிக அழகாக நமக்கு எடுத்து வைத்திருக்கின்றார். சரி, இப்போது நான்காம் பாடல். இலவ ஞாழலும் ஈஞ்சொடு சுரபுன்னை இளமருது லவங்கம் கலவி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரை கண்டன் அலைகொள் வார்புனல் அம்புலி மத்தமும் ஆடரவு உடன் வைத்த மலையை வானவர் கொழுந்தினை அல்லது வணங்குதல் அறியோமே இல்லையா? தொழுவது அறியோமே இதுக்கு முந்தின பாடல்ல சொன்னாரு. ரெண்டாவது பாடல்ல மற்ற எதையுமே நான் அறியல அவர் தவறுன்னு சொன்னாரு. இதுல வணங்குதல்னு கொடுத்திருக்காரு. சரி, இப்ப என்னெல்லாம் இதுல வர்ணனையில வருதுன்னு பார்த்தா, தேன் சொரியக்கூடிய அந்த நல்ல மரங்கள்லாம் இருக்குன்னு இதுக்கு முந்தின பாடல பார்த்த மாதிரி இப்ப அடுத்து என்ன மரங்களை பட்டியல் போடுறாருன்னா, இலவம் முதல்ல, அதுக்கு அடுத்தால ஞாழல் நமக்கு தெரியும் புலிநகை கொன்றை. ஈஞ்சு அப்படிங்கிறது ஒரு கடற்கொடி என்ற தாவரம், கற்சூரம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் சுரபுன்னை, அப்புறம் மருது, அதற்கு அடுத்தாற் போல லவங்கம், அதற்கும் அடுத்தால இது எல்லாம் கலந்து கலவி நீர் வரு காவிரின்னு சொல்லிட்டார். இதெல்லாம் கலந்த மரங்களை பூரா அடிச்சுட்டு வருதான் காவிரி. அதுல உள்ள இலைகள் பூக்கள்லாம் சுவாமிக்கு அந்த நீர்லயே கலந்துருது. அந்த மாந்துறை தலத்துல இருக்கக்கூடிய தலைவனும் அடுத்தால என்ன சொல்லியாச்சு, அதாவது கண்டன், மாந்துறை உரை கண்டன் அப்படின்னு சொல்லிட்டு அலைகொள் வார் புனல்ங்கிறது கங்கையை குறிக்குது. அதற்கடுத்தால அம்புலிங்கிறது சந்திரன் பிறையை குறிக்குது. அதுக்கப்புறம் மத்தம்ங்கிறது ஊமத்தம்புவை குறிக்குது. ஆடரவுங்கிறது நாகத்தை குறிக்குது. இதையெல்லாம் தலையில் சூடிய பெருமான் இல்லையா, அவர் வந்து வானோர் தலைவனாக, வானவர் கொழுந்தினேன்னு கொடுத்திருக்கார் இல்லையா, வானவர்களின் தலைவராக இருப்பவர். அதாவது ஆடரவு உடன் வைத்த மலையேன்னு சொல்லியாச்சு. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே என்று சொல்லுவார் இல்லையா திருப்பள்ளி எழுச்சியில மணிவாசக பெருமான், அதையும் நினைந்து கொள்ளலாம். அவரை தவிர வணங்குதல் யாரையும் வணங்க மாட்டோம் இல்லையா, வணங்க கை கூப்பி வேற யாரையும் வணங்க. இவர் ஒருத்தர் தான் பதி. சைவ சித்தாந்தம் அப்படித்தானே சொல்லுது. மீதி எல்லா தெய்வங்களும் பசுக்களே, இவர் ஒருத்தர் தான் பதி. இவர் பசுக்களுக்கெல்லாம் தலைவன் ஆகியால் இவர் பசுபதி, பதினா தலைவர். சரி, ஆக இப்போது நான்காம் பாடல் பார்த்தாச்சு. இப்ப அஞ்சாவது பாடலை பார்க்கலாம். ஓங்கு செண்பகம் குறுந்தொடு பாதிரி குரவிடை மலர் உந்தி ஓங்கி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை பாங்கினால் இடும் தூபமும் தீபமும் பாட்டு அவி மலர் சேர்த்தி தாங்குவார் அவர் நாமங்கள் நாவினில் தலைப்படும் தவத்தோரே என்பது பாடல். முதல்ல கோங்கு, அதுக்கப்புறம் செண்பகம், மூணாவது குருந்த மரம், அடுத்தால பாதிரி, அதற்கு அடுத்தால குறவுங்கிறது குறா மரத்தை குறிக்கும். அதுக்கு இந்த மலர்கள் எல்லாம் என்ன செய்தா, காவிரி அடிச்சு கொண்டு வருது. அதோட வடகரை மாந்துறையில உறைந்து இருக்கக்கூடிய பெருமான் சரிதானே. அந்த குருந்து அப்படிங்கிறது காட்டு நாரத்தை அல்லது காட்டு எலுமிச்சைன்னு சொல்லப்படும். சரி, அதுக்கு அடுத்தால இதெல்லாம் சேர்ந்து அங்க உறைந்திருக்கக்கூடிய பெருமானை இல்லையா, பாங்கோடு, அதாவது சிவாகம விதிப்படி தூபம் நமக்கு தெரியும் இல்லையா, சாம்பிராணி போட்டு தூபம் போடணும். அப்புறம் தீபம் பூஜை பண்றதுதான். அதற்கு அடுத்தால பாட்டு அவி, அதாவது தோத்திரத்தை, பாட்டுங்கிறது பாடல் பாடுறது, பஞ்சபுராணம் பாடுறது, அவிங்கிறது நிவேத்தியம், நிவேதனம் அல்லது நைவேத்தியம்னு சொல்லலாம். அதுக்கும் அடுத்தால மலர் சேர்த்தி இல்லையா, மலர்கள் எல்லாம் தூவி அவரோட நாமங்களை எல்லாம் சொல்லுபவர்கள் மேலான தவமுடையோர் ஆவர் என்று சிவபூஜையின் சிறப்பை இந்த பாடலிலே எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, ஆக தாங்குவார் அப்படின்னு வருது இல்லையா, அந்த நாலாவது வரியில அந்த தாங்குவார்ங்கிறது சிவபூஜா துரந்தரர்களை குறிக்குது. தலைப்படும் தவத்தோரேனா தவத்தை உடையவர்கள், தவத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளணும். சரி, இனி ஆறாவது பாடல். பெருகு சந்தனம் காரகில் பீலியும் பெருமரம் நிமிர்ந்துந்தி பொருது காவிரி வடகரை மாந்துரை புனிதன் எம் பெருமானை பரிவினால் இருந்து இரவியும் மதியமும் பார் மன்னர் பணிந்தேத்த மருத வானவர் வழிபடு மலரடி வணங்குதல் செய்வோமே என்று சொல்லுகிறார். என்ன சொல்கிறது பாடல்னு பார்க்கலாம். முதல்ல சந்தனம், அப்புறம் அகில், பீலி இல்லையா, இந்த மாதிரி எல்லாத்தையும் அடிச்சுட்டு வருது. இந்த மரங்களை எல்லாம் அடித்து கொண்டு வருது காவிரி வடகரையில. அப்படியே வரக்கூடிய காவிரி வடகரையில மாந்துறை அப்படிங்கிற தலத்தில் இருக்கக்கூடிய புனிதர் சுவாமி அவர் வந்து இரவி மதி அப்படின்னு சொல்றது சூரியனும் சந்திரனும், அவங்க மட்டும் இல்லாம பார் மன்னர்னா உலகில் உள்ள மன்னர்களும், அடுத்து மருத்துக்கள் இல்லையா, மருதவானவர்னு கொடுத்துருக்கு இல்லையா, மருத்துக்கள் எல்லோரும் அன்போடு வந்து வழிபடுவார்கள். அந்த அவர்கள் வணங்கக்கூடிய அந்த திருவடிகளை நாமும் வணங்குவோம் என்று சொல்லுகிறார். பரிவினால் அப்படின்னு வருது இல்லையா, பரிவுங்கிறது பக்தியை குறிக்கும். மருதவானவர்ங்கிறத மருத்துக்கள். இந்த தலத்தை வழிபட்டவர்கள் யாரெல்லாம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல நமக்கு அழகா காட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஏழாவது பாடல். நரவம் மல்லிகை முல்லையும் மௌவலும் நான் மலர் அவை வாரி இரவில் வந்து எரி காவிரி வடகரை மாந்துறை இறை அன்று அங்கு அரவனாகிய கூற்றினை சாடிய அந்தணன் வரைவில்லால் நிறைய வாங்கியே வலித்து எயிலெய்தவன் நிறைகழல் பணிவோமே என்பது பாடல். நரவம்னா தேன்னு நமக்கு தெரியும், மணம்னு எடுத்துக்கிடலாம். அப்ப நல்ல தேனும் மணமும் உள்ள மல்லிகை முல்லை இல்லையா, மௌவல்ங்கிறது காட்டு மல்லிகையை குறிக்கும். மல்லிகைன்னு எடுத்தாலே எத்தனையோ வகை இருக்கு, முல்லைன்னு எடுத்தா எத்தனையோ வகை, பிச்சின்னு எடுத்தா எத்தனையோ வகை, இருவாட்சி இருக்குது, நிறைய வகை இருக்கு. அதனால அந்த மாதிரி எல்லா பூக்களும், இந்த மலர்கள், நான் மலர்னா புது பூ, அன்று பூத்த பூ, இதையெல்லாம் வாரி வரக்கூடிய காவிரி வடகரை மாந்துறை தலத்துல இருக்கக்கூடிய பெருமான் காலனை காய்ந்தவர். சரிதானே? சரி, ஒண்ணு அரவனாகிய கூற்று இல்லையா? அதனால அரவனாகிய தர்மராஜன் சொல்றதுனால அரவன் சொல்லியிருக்காரு. அதனால அவனை சாடினார். அதற்கு அடுத்தாற் போல மலையவே வில்லாக வைத்து முப்புறத்தையும் என்ன செஞ்சாரு? எரிச்சிட்டார். எயில் எய்தவன் கொடுத்துருக்கல, அது முப்புறத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நன்மைகளை செய்து நம்மை எல்லாம் காத்த அந்த பெருமானோட நிறைய, அதாவது நிறைந்த அல்லது நிரம்பிய திருவடிகளை நாம் பணியலாம் என்று சொல்லுகிறார். கடைசி வரல நிறைய வாங்கி, அந்த வாங்கிங்கிறது வளைத்து, அந்த மலையை வில்லா வளைச்சு, எயில்ங்கிறது முப்புறத்தை குறிக்கி அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது வரியில வரக்கூடிய இந்த வல்லினரா போட்ட இரவில் அப்படின்னா மிகுதி அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போது எட்டாவது பாடலை பார்க்கலாம். மந்தமார் பொழில் மாங்கனி மாந்திட மந்திகள் மாணிக்கம் உந்தி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை நிந்தியா எடுத்தார்த்த வல் அரக்கனை நெறித்திடு விரலானை சிந்தியா மனத்தார் அவர் சேர்வது தீநெறி அதுதானே என்று சொல்லுகிறார். சரி, என்ன சொல்கிறது பாடலின் கருத்துன்னு பார்க்கலாம். மந்திகள்லாம் என்ன செய்தா, மாங்கனிகளை உண்டு மகிழும்படி அடர்ந்து வளர்ந்திருக்கான் மாமரங்கள். அந்த மாந்துறை தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானை நிந்தித்து இல்லையா, அந்த அவர் அந்த மலையில இருக்கும்போது அந்த மலையோட எடுப்பேன்னு சொல்லி ஆரவாரித்த அந்த ராவணனை, அரக்கனைங்கிறது ராவணன் எட்டாவது பாடல், கால் விரலால் நெறித்தவர். அந்த பெருமானை சிந்தியாதவர்கள் எல்லாம் தீநெறிக்குத்தான் சேர்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தீநெறினா என்னது? தீய கதி. தீய கதியை எது தரும்? நரகம். அப்போ உய்ந்து சுவாமி திருவடியை அடையணும் இல்லையா, வீடு பேரு அடையணும். அப்படி இல்லாதுன்னா அவரை யாரெல்லாம் நினைக்க தவறிட்டாங்களோ அவங்கெல்லாம் நரகத்துக்குத்தான் போவாங்க.
இல்லையா? நரகத்துக்கு போனா அந்த நரக தண்டனைகள்லாம் எப்படி இருக்கும்னு சித்தாந்தம் போற்றி பகரோடையில அழகா சொல்லியிருக்கு. எத்தனை வகையான நரகங்கள், எப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தப்பு பண்ணும்போது பூமியில இருக்கும்போது அது தெரியாது. ஆனா உடம்ப விட்டு உயிர் பிரிஞ்சுதான் ஆகணும் கண்டிப்பா. நாம கேட்டு நமக்கு தாய் தந்தையை தரல, நம்ம கேட்டு நம்மள பூமிக்கு வர வைக்கல, அவர் அனுப்பி வந்தோம், அவர் சொன்னதை செய்யாம மற்றதை செய்யும் போது கணக்கு எழுதி வச்சு அப்புறம் விதிச்சபடி இந்த உடம்புல இருந்து உயிரை பிரிச்சு தண்டனைகளும் தருவார். வழிபாடு ஒழுங்கா பண்ணுனா முக்தி அடையலாம். சரி, தீநெறிய அடைஞ்சா நிச்சயமா முக்தி கிடைக்காது, நரகத்துக்கு தான் போக வேண்டியிருக்குங்கிறத எச்சரிக்கின்றார் நமக்கு. சரி, அதற்கு அடுத்தால 9வது பாடல். நீலமாமணி நித்தில தொத்தொடு நிறைமலர் நிறந்துந்தி ஆலியாவரு காவிரி வடகரை மாந்துறை அமர்வானை மாலும் நான்முகன் தேடியும் காண்கிலா மலரடி இணை நாளும் கோலம் ஏத்தி நின்று ஆடுமின் பாடுமின் கூற்றுவன் நலியானே என்று சொல்லுகிறார். அதாவது நீல மணிகளையும் முத்துக்களையும், இல்ல நித்திலம்னா முத்து, மலர்களையும் அடிச்சுட்டு வரக்கூடிய காவிரியில அந்த வடகரையில இருக்கக்கூடிய மாந்துறையில திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடியும் காணாத அந்த பெருமான் அந்த அவரோட திருவடிகளை பாடி வழிபடுங்க. அதாவது ஏத்தி நின்று ஆடுமின் பாடுமின், ஏத்துதல்ங்கிறதும் பாடுறதுதான். அப்ப திருவடிகளை பாடணும், ஆடணும் இல்லையா? ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமது உள்ள வினைகளேங்கிறது திருநாவுக்கரசு பெருமான் வாக்கு. மணிவாசக பெருமான் என்ன சொல்றாரு? நன்னெஞ்சுதான் ஆடும் பாடும், பிண நெஞ்சு ஆடாது பாடாது. ஆடுகின்றிலை கூத்துடையான்களுக்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை துணையிலே பிண நெஞ்சேன் பாடியிருப்பார். ஆக பாட வேண்டும்னால் போற்றி நின்னைன்னு மற்றொரு இடத்துல எதிர்மறையா இங்க சொன்ன இதுக்கு நேர்மறையில ஒண்ணு சொல்லியிருப்பாரு மணிவாசக பெருமான். அத மாதிரி இவரும் என்ன சொல்றாரு? பாடுங்க, பாடி ஆடுங்க, வழிபடுங்க. அப்படி செஞ்சா யமன் வந்து துன்புறுத்த மாட்டான், வருத்த மாட்டான் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். அப்ப பாடுவதும் ஆடுவதும் கண்டிப்பாக வாயே வாழ்த்து கண்டாய் இல்லையா அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். நித்தில தொத்துன்னா முத்து கொத்து, சரியா? ஆலியா வரு காவிரின்னா அதெல்லாம் துளித்து அப்படியே இழுத்துட்டு வருது அப்படிங்கிறது.
அதுபோல மலர் அடி இணை நாளும், இணைங்கிறது இரண்டு திருவடிகள் அப்படிங்கிறத குறிக்குது. அத வந்து நாளும் அப்படின்னா நாள்தோறும் இல்லையா வழிபடணும். கோலம்ங்கிறது சிவக்கோலம். சரி, இனி 10வது பாடல். நின்றுணும் சமன் தேரரும் நிலையிலர் நெடுங்கழை நரவேலம் நன்று மாங்கனி கதலியின் பலங்களும் நாணலின் நுரைவாரி ஒன்றி நேர்வரு காவிரி வடகரை மாந்துறை ஒரு காலம் அன்றி உள்ளழிந்து எழும் பரிசழகிது அது அவர்க்கு இடமாமே என்பது பாடல். நின்று உண்பவர்கள் சமணர்கள், அப்புறம் தேரர்கள், இவங்கெல்லாம் நிலையற்ற உரையை உடையவர்கள். நெடுங்கலை, கழைனா மூங்கில், அப்ப நீண்ட மூங்கில். நரம், நரங்கிறது தேனை குறிக்கும், தேன் பொருந்திய வேல மரம், மாமரம், வாழை மரம், அதுல உள்ள கனிகள் இல்லையா. நாணல், இதோட நுரையெல்லாம் அடைத்து கொண்டு அப்படியே வருது காவிரி. அந்த அதோட வடகரை மாந்துறையில இருக்கக்கூடிய பெருமானை எக்காலமும் இல்லையா, ஒரு காலம் அன்றிங்கிறது எக்காலத்தும் அப்படிங்கிறத குறிக்கும், முக்காலத்தையும் குறிக்குது. நெஞ்சு உருகி உள் அழிந்துன்னு சொல்லியிருக்கு இல்லையா, நெஞ்சு உருகி வழிபடும் பரமானந்த நிலைதான் மேலானது என்று சொல்லுகிறார். உள்ளழிந்து எழும் பரிசு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, நெஞ்சு உருகி பாடணும், அப்படி அந்த நிலை வந்து பரமானந்த நிலை அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, அடுத்து நிறைவு பாடல். வரைவளம் கவர் காவிரி வடகரை மாந்துறை உறைவானை சிரபுரம் பதி உடையவன் கவுணியன் செழுமறை நிறை நாவன் அரையனும் பணி வல்லவன் ஞான சம்பந்தன் அன்புரு மாலை பரவிடும் தொழில் வல்லவர் அல்லலும் பாவமும் இலர்தாமே என்று சொல்லுகிறார். என்னது வரைனா மலை, மலை வளங்களை எல்லாம் கொண்டாந்து சேர்த்து அந்த காவிரி வடகரையில மாந்துறையில இருக்கக்கூடிய பெருமானை, சிரபுரம்னா நமக்கு சீகாழின்னு தெரியும், கவுனியன்கிறது அவருடைய கோத்திரம், செழுமறை நாவன்கிறது அவர் நல்ல வேதத்தை சொல்லக்கூடிய அந்தனர். அற இல்லையா, அறங்கிறது அரஹரங்கிற முழக்கம், அது அது சொல்லக்கூடியவர் இல்லையா, எப்போதும் அதெல்லாம் சொல்லக்கூடியவரும் ஆகிய ஞான சம்பந்தர் பாடிய அன்பொரு மாலை, அந்த பாமாலைய பரவிடும் யாரெல்லாம் ஓதி வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லல், அதாவது எந்த தீயதோ தீமைகளோ இருக்காது, பாவம் துன்பமும் இருக்காது என்று அறுதியிட்டு கூறியிருக்கிறார். ஆக இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.